Mayiladuthurai மாவட்ட குறுவட்ட போட்டிகளில் தர்மபுர ஆதீன பள்ளி மாணவ மாணவிகள் 74 பேர் பதக்கம் வென்ற சாதனை. மாணவ மாணவிகளுக்கு தர்மபுர ஆதீன மடாதிபதி நேரில் வாழ்த்து. மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் குறுவட்ட விளையாட்டுப் போட்டிகள் சமீபத்தில் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான மயிலாடுதுறை குருஞான சம்பந்தர் மெஷின் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் பங்கேற்று பல்வேறு பதக்கங்களை பெற்றுள்ளனர். மாவட்ட அளவிலான போட்டிகளில் 50 பேர் பங்கேற்று 42 பேர் வெற்றி பெற்றுள்ளனர். பெண்கள் பிரிவு கைப்பந்து போட்டியில் முதலிடம் பெற்று மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளன. ஆண்கள் பிரிவில் இரண்டாம் இடம் பெற்றுள்ளன. கூடைப்பந்து போட்டியில் மூன்றாம் இடமும் மேஜைப்பந்து போட்டியில் மூன்றாம் இடமும் பெற்றுள்ளன. இதேபோல் குறுவட்ட அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் 400 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு 74 பதக்கங்களை பெற்றுள்ளனர். கோகோ, கூடைப்பந்து, வளைகோல் பந்து, இறகு பந்து, மேசைப்பந்து, கேரம் மற்றும் தடகள போட்டிகளில் வெற்றி பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கும் பயிற்சி அளித்த ஆசிரியர்களுக்கும் பள்ளியின் புரவலரான தர்மபுர ஆதீன குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் நேரில் பாராட்டி அருளாசி வழங்கினார். தர்மபுரம் ஆதீன மடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.